அங்கேருந்து வருவார் வெயிட் பண்ணுறோம். அவர் பார்த்தா பின்னாடி ஒரு டோர் இருந்தது, அவரோட டிஸ்கஷன் மீட்டிங் ரூம்.
ஆ.
அங்கேருந்து வந்தார்.
ஆ.
வந்து என்ன வர சொல்லிட்டு ஷார்ட்ஸ் இப்படி எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். என்னப்பா நல்லா தானே இருக்கீங்க, ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னாரா.
ஆ.
ஸோ பார்த்துட்டு உட்காந்ததுக்கப்புறம் எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. என்ன ஷா எப்படி இருக்கு, என்ன சிவசங்கர் எல்லாம் சொன்னாங்க. நான் அப்போ ஜாயின் பண்ண புதுசு, பிஃபோர் 4.5 இயர்ஸ் முன்னாடி.
ஆ.
ஸோ அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது உங்கள் பேர் என்ன பாடினாரு, என் பேர் விஜய்னா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தேன். ஓ விஜயா அப்படின்னு சொல்லிட்டு நீ விஜய்ன்ற மாதிரி இப்படி கை கொடுக்குறாரு.
ஆ. ஆ.
ஆனால் இவன் அஜித் ஃபேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னான்.
ஆ.
ஸோ
ஆ.
விஜய் ஆனா அஜித் ஃபேன்.
ஆ.
இவன் விஜய் ஃபேனு, நான் அஜித் ஃபேனு.
ம்.
சொன்னோன்னா அஜித் ஃபேனானோன்னா தளபதி உடனே சொன்னார், அதுல என்ன இருக்கு, நல்ல விஷயம் தானே பாடினாரு.
ஆ.
ஆனால் ஓகே நான் அவர் கேட்டார், ஆமா நான் சொன்னேன், ஆமா நான் அஜித் ஃபேன் நான், நல்ல விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தாரு.
ஆ.
நல்லா பண்ணுப்பா ஷோ அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய எங்களுக்குள்ளே நாங்கள் இந்த மாதிரி அங்கங்கே கோத்து விடுறது, விளையாடுறது.
இந்த மாரி விஷயங்கள்லாம் நெறையா.
ஆமாம்.
ஸோ அதே மாதிரி விஜய் சார் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அஜித்தை பார்த்து நான் நிறைய பொறாமப்பட்டிருக்கேன், அவர் செம்ம ஸ்மார்ட்டு.
ஆ.
நமக்குலாம் வந்து நம்ம படம் நடிக்க வரும்போது எப்படி இருந்தோம் நமக்கு தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பூசி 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 இப்படி வந்தோம்.
ஒரு ஷைனி ஆயிட்டோம்.
ஆனால் ஆமாம், ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் செட்டப்பு தான். ஆனால் அஜித் சார் வந்து செம்ம ஹேண்ட்ஸம்னு அவர் சொல்லியிருக்காரு. அவரே அப்படி சொன்னது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது.